மணி நேரத்திற்கு மேலாக தீயணைப்பு துறையினர் போராடி பிடிக்க முடியாத 6 அடி சாரை பாம்பை சாலையில் சென்றவர் கவட்டையினால் அடித்து பாம்பை பிடித்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா அலுவலகம் அருகே உள்ள அரசு அலுவலக வளாக சாலையில் 6 அடி நீளமுள்ள சாரை பாம்பு செல்வதைக் கண்ட பகுதி பொதுமக்கள் கோவில்பட்டி தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்குள் சாலையில் சுற்றி கொண்டிருந்த சாரை பாம்பை போக்குவரத்து காவல் பிரிவு அலுவலகம் முன்பிருந்த வேப்ப மரத்தின் மேல் தொங்கிக் கொண்டபடி நின்றது. இதையடுத்து தீயணைப்புத் துறையினர் அந்த பாம்பினை பிடிக்க 4 மணி நேரத்திற்கு மேலாக போராடியும் பிடிக்க முடியவில்லை. பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் அது அத்தனையும் தோல்வியில் முடிவடைந்தது. இந்நிலையில் அப்போது அந்த வழியாக வந்த முனிசாமி என்பவர் மரத்தின் மேல் விறுவிறுப்பான மேலே ஏறி தனது கையில் வைத்திருந்த கவட்டையை உண்டிகோல் வைத்து பாம்பை குறிப்பாத்து அடித்ததில் பாம்பு கீழே மயங்கி விழுந்தது. இதையடுத்து தீயணைப்பு துறையினர் அதனை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். மரத்தில் தொங்கிய சாரை பாம்பை பிடிக்க முடியாமல் 4 மணி நேரத்திற்கு மேலாக தீயணைப்பு துறையினர் அவதிப்பட்டு வந்த நிலையில் சாலையில் சென்றவர் கவட்டை வைத்து பாம்பை பிடித்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
எப்படி சார் அந்த ரவுண்டை சுத்தி சுத்தி ஏறுதுன்னு வச்சுக்க பனைமரத்துல, அதுலயே ஏறியுது. இந்த கொப்புல ஏறாம இருக்குமா?
என்னடா உனக்கு கீழே?
வேப்ப மரம் எவ்வளவு ஈஸி தெரியுமா? நீ கூட ஏறலாம் வேப்ப மரங்கிறது. இருக்குல்ல நம்ம வேப்ப மரத்துல மட்டும் தான் சரட்டு சரட்டுன்னு எங்க கொப்புனாலும் தாவலாம்.
இங்க இந்த மரத்துல வந்துருச்சா?
அந்த ஒருத்தன் ஏறுதாம்ல,
ஆ.
உச்சிக்கு போயிடுச்சுண்ணே.
இந்த மரத்துல இருக்கு.
ம்.
ஆ?
ம்.
இந்த மரத்துல ஏறிட்டான். திருப்பி திருப்பி அங்கே இங்கே வந்துருச்சா? ஆ, அப்படி எடுத்துக்கோங்க.
அப்படியே எடுத்துட்டேன், ஏறுறதே எடுத்துட்டேன்.
நாளைக்கானா? அந்த இது பையில போடுவாங்க பாம்பு.
ம்.
அது அந்த அவனோட என்னண்ணே பின்னாடி வாங்கண்ணே, ஏண்ணே?
நம்ம ரிப்போர்ட்டர் தான்.
முன்னாடி முன்னாடி தம்பி, ஏன் முன்னாடி இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க. வேற போங்க. ஏறு. கை க்ளோஸாக இருக்கு. உள்ள முழுசா அப்படி.